இப்பொழுது நாம பிரசங்கத்துக்கு ஆயத்தமாக, ஐயா அவங்க பிரசங்கம் பண்ண ஆயத்தமாக வந்திருக்காங்க. இருந்தாலும் நம்ம அவங்கள ஜெபி அவங்களுக்கு ஜெபித்து ஜெபத்தோடு அவர்களையும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படியாக தயவு செய்து எழுந்து உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுது. என் பாட்டில் பாடி பாட்டை பாடிடுவோமா? தயவு செய்து எல்லாரும் எப்படி எப்படி எழுந்து எழுந்து ரொம்ப அழகான பாட்டு. நீங்களாம் நீங்க தான் பாடுறீங்க, உங்களுக்காக தான் நான் பாடுறேன். இல்லை அப்படி எழுந்து இல்லை பிரசங்கத்தை நம்ம நம்ம ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமா?
உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும்
உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம்
மகிழுதையா,
என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. ஊரெல்லாம் உலகெல்லாம் உயிர் கொண்ட உம் நாமம்
பெயரெல்லாம் சொல்லாதோ,
பாரெல்லாம் வாழ்கின்ற படைப்புகள் எல்லாமே உம் நாமம் புகழாதோ. ஊரெல்லாம் உலகெல்லாம் உயிர் கொண்ட பெயரெல்லாம் உம் நாமம் சொல்லாதோ. பாரெல்லாம் வாழ்கின்ற படைப்புகள் எல்லாம் உம் நாமம் புகழாதோ. உம் நாமம் சொல்ல சொல்ல
என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம்
பெருகுதையா. பால் என்பேன் தேன் என்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்ன என்பேன். மறையென்பேன் இறையென்பேன் நீ நீங்காத நினைவென்பே உம் நாமம் என்ன என்பே. பாலின்பே தேனின்பே தெவிட்டாத அமுதே உம் நாமம் என்ன என்பே. மறையென்பே நிறையென்பே நீங்காத நினைவென்பே உம் நாமம் என்ன என்பே. உம் நாமம்
உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா.
என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. நான் உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வர சொல்லி சொல்லியிருந்தேன், இன்னும் வரல. அந்த செல்லோ டேப் இருக்கு, ஒட்டி பாருங்க. அந்த என்ன டேப் தம்பி, என்ன டேப்? ஆ ஆ டேப் இருக்கும் பாருங்க, அந்த டேப் ஓட்டி அது வரைக்கும் கொஞ்சம், அது முன்னால் வரைக்கும் வரலாம். கொஞ்சம் தயவு ஒரு அடி ஒரு அடி முன்னால வாங்க. பின்னால் நம்ம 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 சகோதரிகள்லாம் பாவம், இடம் இல்லாம ரொம்ப கஷ்டம், புழுக்கி புழுக்கி அமைச்சு போயிருக்காங்க, காற்று வரல. தயவுசெய்து கொஞ்சம் நம்ம நம்முடைய சகோதரிகளுக்காக இந்த இடத்த கொஞ்சம் நிரப்பும்படியாக தயவு செய்து ஒரு ஒரு ஒரே ஒரு காரியத்துக்கு மாத்திரம் நீங்கள் கீழ்ப்படியும்படியாக ரொம்ப அன்போடு கூட வேண்டி கேட்டுக்கொண்டு, நம்முடைய சகோதரிகள் தான், நம்முடைய தாய்மார்கள் பாவம். ஆ ஒரு இன்னொரு கவி பாடுவோம். இயேசு கிறிஸ்து மாறாதவரே மாறாதவரே மாறாத, எல்லாரும் பாடுவோம். இயேசு கிறிஸ்து மா நே அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. உட்காருங்க. அல்லேலூயா அல்லேலூயா அல்லே.
Thank you, Lord. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நேற்று நாமத்திலே என்னையும் ஒரு பொருட்டென்று எண்ணி உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற மகாராஜா இயேசு கிறிஸ்துவுக்கே கோடானு கோடி முத்தங்களை அவர் பொற்பாதத்தில் நான் செலுத்துகிறேன்.